ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். தனா வந்து அழைச்சிட்டு வர்றாப்புல வீட்டில் போய் சொல்லி அப்புறமேட்டுக்கு பரவாயில்ல ஜானகி விடு, அவள் ஆசைப்படுறாள்ல போயிட்டு வரட்டும், கூட தான் கார்த்திக்கும் இருப்பார்ல, அப்புறம் என்ன நீ தைரியமாக போயிட்டு வாமா அப்படின்னு ரகுராம் வந்து அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறம் வெளியில் வந்தோடனே எங்கே வந்துட்டியா தனா அப்படின்னு கேட்குறேன். ஆ வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே பைக் எடுத்துகிட்டு வந்த த வந்து கார்த்திக் வந்து கரெக்டாக தனாவை வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டு பைக்கில் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனதுக்கப்புறம் என்ன இவ்வளோ தூரம் வந்து வ வரீங்க அப்படின்னோடனே நான் உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று வச்சுருக்கேன் அப்படின்னோடனே, பக்கத்து ஊர்லேயே இருந்தோன்னு வச்சுக்கோங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம கொஞ்சம் தூரம் தள்ளி டிஸ்டன்ஸுக்கு போனால் தான் வந்து யாரும் நம்மளை வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் வந்து கொஞ்சம் வெளியூருக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இங்கே வந்து கரெக்டாக வந்து வந்தோடனே கார்த்தி வந்து ரூம் டோக்கன் வாங்குறாப்புல. ரூம் வாங்கினதுக்கப்புறமேட்டுக்கு மேலே வந்து தனாவை அழைச்சிட்டு போகிறப்ப எங்கே அடேங்கப்பா இவ்வளோ பெரிய ஹோட்டலாக இருக்கே அப்படின்னோடனே, ஆமாம் என்ன சர்ப்ரைஸ் பண்ண போகிறீங்க, எதுக்கு இங்கே ஹோட்டல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டோன்னே, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, இங்கே வா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே தனா வந்து ஃப்ரெஷ்ஷாக சொல்கிறாங்க. கார்த்தி வந்து ஒரு ட்ரெஸ் ஒன்று எடுத்து கொடுக்குறாப்புல. இதை இப்போ ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டு நான் கொஞ்சம் ரூம்லேருந்து வெளில இருக்கேன், நீ சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து ச்சே எவ்வளோ டீசெண்டாக இருக்காப்புல அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு ட்ரெஸ்லாம் பண்ணோன்னே வெளியில் வராங்க. வந்தோடனே வந்து கார்த்தி, அம்மா என்னை எதுக்கு வர சொல்லியிருக்கீங்க, இப்போ ட்ரெஸ்லாம் போட்டுட்டு இப்போ எங்கே சினிமாவுக்கு போக போகிறோமா அப்படின்னோடனே, ச்சே இரு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தனா க கண்ணை மூடுறாங்க. கண்ணை மூடிட்டு எங்கே என்னை அழைச்சிட்டு போகிறீங்க அப்படின்னோடனே, சொல்கிறேன் சொல்கிறேன் உன்னை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன்ல, பார்த்தேன்னா அவ்வளோ சந்தோஷப்படுவேன்ட்டு அந்த ஹோட்டலில் வந்து ரெஸ்டாரண்ட் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க ஹால் மாதிரி இடத்துல. கண்ணை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா ஃபுல்லாக டெக்கரேஷனோட ஹாப்பி பர்த்டே தனா அப்படின்னு ஃபுல்லாக எழுதியிருக்கு. அதை பார்த்தோன்னா வந்து தனாக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. அங்கே உள்ளவங்க எல்லோரும் ஹாப்பி பர்த்டே தனா அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்து கேக் வெட் வெட்டி விட்டு கரெக்டாக தனாக்கு ஊட்டி விட்றாங்க. தனா வந்து கார்த்திக் ஊட்டி விட்றாங்க. இதை பார்த்தோன்னே எனக்காக யாருமே இந்த அளவுக்குலாம் செஞ்சதில்லை, எங்கள் வீட்டில் கேக்கெலாம் வெட்டி கொண்டாடினதே இல்லை தெரியுமா, ஒரே ஒரு ட்ரிப்பு மாயா வந்து எங்கள் அப்பா அம்மா வந்து வெட்டிங் டேக்கு வந்து கேக் வெட்டினாங்க, அதுக்கே அப்பா என்ன திரு சொல்லுவாரோ திட்டுவாரோன்னு பயந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்து I love you அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு சந்தோஷமாக இரு, அதுக்கப்புறமேட்டுக்கு உன் வாழ்க்கையே தலைகீழாக மாத்துறேன்னா இல்லையான்னு பாரு என் அத்தைக்காக அப்படின்னு வந்து கார்த்தி மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் சாரு வந்து ஃபோனை போட்டு அவங்க அப்பா கிட்ட மகாலிங்கத்துக்கிட்ட பேசுகிறாங்க. ஆமாம் தனா வந்து வெளியில் போயிருக்கா தெரியுமா அப்படின்னோடனே, எங்கே? ஆமாம் எனக்கும் தான் கேள்விப்பட்டேன், எங்கேயோ பே கே மறுபடியும் பர்மிஷனோட பேட்மிண்டன் விளாட போயிருக்கா அப்படின்னா, அதெல்லாம் போகல, கார்த்தி கூட தனியாக வந்து ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருக்கா, இந்த சந்தர்ப்பம் சரியான சந்தர்ப்பம் அவளை வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொன்னது கரெக்டுமா, மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு, இந்த தடவை மிஸ் பண்ணிடாதப்பா அப்படின்னு சொன்னோன்னே, நான் ஏன் மிஸ் பண்ண போகிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் வந்து மகாலிங்கம் வந்து ஃபோன் பண்ணி அவங்களுக்கு தெரிஞ்ச அதிகாரிங்க கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். உங்களால் எனக்கு ஒரு உதவி ஆகணுமே அப்படின்னு சொன்னோன்னே, என்ன உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த மாதிரி தனாவை பற்றின எல்லா விஷயங்களும் சொன்னேன். அவ்வளோதானே சார், விடுங்க, நீங்கள் எனக்காக எவ்வளவோ விஷயங்கள் உதவி செஞ்சுருக்கீங்க, நான் உங்களுக்காக இது கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த பக்கம் வந்துடுறாங்க. அதே சமயத்தில் தனா வந்து ரூமுக்கு அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு உட்காந்து ரெண்டு பேரும் தனித்தனி பெட்டில் வந்து உட்காந்துட்டு வந்து புக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. தனா வந்து இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து ஃபோன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து ஜூஸ் ஒன்று கொடுக்குறாப்புல நம்ம கார்த்தி. க தனா வந்து அப்புறமேட்டு குடிச்சிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் கார்த்தி வந்து அதில் வந்து என்னமோ ஒன்று மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காப்புல. அந்த விஷயம் தெரியாமல் தனா வந்து அப்புறம் குடிக்கிறேன்ட்டு வந்து கரெக்டாக வந்து பாட்டிலை வந்து தனியாக வச்சுட்டாங்க. கரெக்டாக வந்து அதிகாரிங்க எல்லோரும் உள்ளே வராங்க. வர்ற சமயத்தில் வந்து கூட வந்து ஃபோட்டோ எடுக்கிறவங்க மைக்கு பிடிச்சிக்கிட்டு எல்லாருமே வந்ததுனால என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறப்ப கீழே வந்து விசாரிக்கிறாங்க, யார் யார் தங்கியிருக்காங்க அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து தனா ரூமை பார்க்குறாங்க. தனா ரூமை பார்த்தோன்னா வந்து உள்ளே வந்து கதவை திறந்துட்டு இந்த பக்கம் வராங்க. அதோட இந்த ப்ரோ எபிசோடு ப்ரோமோ வந்து அட்டகாசமாக முடிச்சிருக்காங்க. எப்படியும் வந்து மாயாவுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து தனா வந்து இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு.